இன்று ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தாமரைப்பாக்கத்தில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் பட்டிமன்றம் நடிக்க உள்ளார்கள். தலைப்பு: மாணவர்களுக்கு பெரிதும் தேவை அறிவா பண்பா? பட்டிமன்றம் தொடங்குகிறது.
செந்தமிழே நறுந்தேனே செகப்போற்ற செம்மொழியே முத்தமிழ் சொல்லெடுத்து நற்றமிழ் பட்டி மண்டபத்தின் நடுவராக நான் வந்துள்ளேன். வணக்கம். தித்திக்கும் தென்தமிழ் எத்திக்கும் புகழ் பரப்பில் வித்தி வித்த கவிதையால் வித்தக கவிதையால் பெரிது அறிவா பெரிது தேவை அறிவா பண்பா என வாசிக்க வருகிறார்கள் பாராட்டுக்குரிய நால்வர். தங்க தாமரை செல்வி, கருப்பழகி ஏமாவதி, அழகான ருக்மணி, காணா குயில் காயத்ரி. இனிதே அழைக்கிறேன் தங்க தாமரை செல்வி.
புவிகாக்கும் தமிழ்த்தாய்க்கும் கவியரங்க தலைமைக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அறிவுதான் முன்னேற்றத்தின் ஆணிவேர் என்று அடித்து கூற வந்துள்ளேன். அக்னி தன் அக்னி தந்த அப்துல் கலாம் அசத்தியது அறிவாலே அறிவாலே அறிவின் துணை கொண்டே ஆயிரம் கண்டுபிடிப்பால் ஆல் ஆயிரம் கண்டுபிடிப்பால் தாமஸ் ஆல்வா எடிசனும் வாழ்கின்றார் அறிவாலே. அறிவுமிக்க மனிதனாக உலக அகிலத்தில் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாமரையின் கவிதை அறிவாயுதம் போல் இருந்தது. அடுத்து ஒளியிடும் கவிதை காயத்ரி கவி பாட வருகிறாள்.
எல்லாம் தமிழை மணக்க பண்புதான் வெற்றி படை என்றே பரிசாற்ற வந்துள்ளேன். நற்பண்பு தூக்கிவிடும் நம்மை உயரத்திலே. நற்பண்பு புகுந்துவிட்டால் நளினமெல்லாம் இனிமை வரும். பண்பாலே சிறந்தவர்தான் பலருண்டு நம்மிடையே. பண்பாலே சிறந்தவர்தான் பலருண்டு நம்மிடையே. புத்தரோடு வள்ளுவரும் போதித்தோண்டு நற்பண்பே. புத்தரோடு வள்ளுவரும் போதித்ததும் நற்பண்பே. நன்னெறியால் நிலைத்து நிற்போம் உலகினிலே. நன்னெறியால் நிலைத்து நிற்போம் உலகினிலே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அறிவே பயண பேச ருக்மணி வருகிறார்.
அறிவாற்றல் உள்ளவன் தான் ஆள்கின்றான் அன்றத்தை வெறும் பண்பை வைத்துக்கொண்டு பெருமந்தல் போடலாமோ? கூறும் பண்பில் நம் வயிறு நிறைந்திடுமோ? பெ நல்லவனாக இருந்தால் நாடென்ன முன்னேறுமோ? வ வல்லவன் வகுத்ததன்றோ வளமான இவ்வுலகு. உன் போன்ற அறிவுதான் வான்முகத்தை தேற்றிடுமே. நன்றி, வணக்கம்.
பண்பின் பெருஞ்சிறப்பு பொழிந்திடவே வருகிறார் கருப்பழகி ஹேமாவதி.
பண்பில்லா பெற்ற செல்வம் பயனில்ல உலோகங்களே. பண்பேதான் பண்பேதான் அன்பை நல்கும், பன்மடங்கு உயர்வை தரும். உண்மை சொன்னேன் யாவருக்கு உண்மை சொன்னேன் யாவருக்கு அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர் காக்கும் நெல்லிக்கனியை உவதளித்தார் அவ்வை உவதளித்தான் ஔவைக்கு. அத்தனையும் எளியோர்க்கு அத்தனையும் எளியோர்க்கு அன்னை தெரசா பெற்று தந்தார். குணம் என்றும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்ற. குணம் என்றும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்றோ.
எல்லோரும் சிறப்பாக கவிதையை வாசித்தார். கண்ணுக்கு இருவிழி போல் அறிவும் நமக்கு அறிவும் தேவை, பண்பும் தேவை என நல்ல தீர்ப்பை கூறிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.